இந்த வீடியோவில் நம்ம திருச்செந்தூர் கோயில் வழிபடும் முறையை தான் தெளிவாக சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு கிணத்துல குளிக்கணுமா, நாலு கிணத்துல இல்லை கடல்லையான்னு இந்த மாதிரி நிறையா டவுட்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் தெளிவாக சொல்லுவோம். பைக் வீடியோ வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ போட்டிருப்போம். பைக் பற்றின வீடியோ எவ்வளோ நேரம் ஆச்சு, மைலேஜ்லாம் அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். இதில் கோயில் வழிபடும் முறை தான் இருக்குங்க, பாருங்கள். நாங்கள் பைக்கில் வந்தனால எங்கள் பேக்லாம் நாங்கள் கிளாக் ரூமில் வச்சுட்டோம், கவர்மெண்ட் கிளாக் ரூமில். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாளை கிணத்துல தான் குளிக்கணும். அது வந்து எப்படி உருவாச்சுன்னா, முருகன் அவருடைய வேலால் உருவாக்கின தீர்த்தம் தாங்க இது. என்னதான் கடல் பக்கத்தில் இருந்தாலும் வேலோட சக்தினால உப்புத்தன்மை கம்மியாக இருக்குங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே போயிருந்தோம். அதனால் லைன் எங்கேயோ நின்றுட்டு இருந்துச்சு. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. பட் நாங்கள் குளிச்சிட்டோம் அங்கே நாளை கிணத்துல போயிட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கடலுக்கு போயிட்டுருக்கோம். கடல் தான் தீர்த்தம்பாங்க, கங்கை தீர்த்தம் மாதிரி. ஸோ இதுதான் நம்ம திருச்செந்தூரோட தீர்த்தம். நாழிக்கிணறு தீர்த்தத்தில் நம்ம வினையை தீர்க்கிறோங்க, கடல் தீர்த்தத்தில் நம்ம பாவத்தை தீர்க்கிறோங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பசிச்சதுனால ஒரு கடையில் போய் நல்லா சாப்பிட்டோம். எப்போவுமே இங்கே தான் சாப்பிடுவோம், ஃபுல் மீல் சாப்பிட்டோம். இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ் ஆகும், கோயில் என்ட்ரன்ஸ் அங்கே பக்கத்துலேயே தான் இருக்குங்க. அசோக் பவன்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒருத்தருக்கு வந்து மீல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்து ரூபா. அதுவும் அன்லிமிட்டட் தாங்க, நல்லா இருந்துச்சுங்க. நீங்களும் போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நாளை கிணத்துல குளிச்சுட்டு கடலே குளிச்சுட்டு அடுத்து நம்ம வர வேண்டிய இடம் பிள்ளையார் தாங்க. அவரும் வாக்கபிள் டிஸ்டன்ஸாக பக்கத்துலேயே தான் இருப்பார். ஸோ அவர் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கும்பிடணுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். பிள்ளையார் கும்பிட்டதுக்கப்புறம் கோயிலுக்குன்னு திருப்பணி செஞ்ச சித்தர்களை தாங்க அடுத்து நம்ம கும்பிடணும். ஒரு கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குன்னா நம்ம நேராக கலெக்டர் எடுத்தது பார்க்க முடியாது. நம்ம யாரை பார்க்கணுமோ அவங்கள பார்த்து அவங்க நம்ம கோரிக்கையை அவங்ககிட்ட சொல்லி தான் நம்ம கலெக்டர்கிட்ட கொண்டு போக முடியும். ஸோ நம்ம அடுத்து வந்து இந்த சித்தர்கள் மூலியமாக தான் நம்ம கோரிக்கைகளை கொண்டு போகணுங்க. இதில் வந்து வள்ளி நாயக சுவாமி அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்துடலாம் வாங்க. கோயிலில் கோயில் மெயின் என்ட்ரன்ஸ், அதாவது நீங்கள் வந்ததுமே வெஹிக்கிள் டோக்கன் போடுவாங்க. அங்கே தாங்க ஃபஸ்ட்டு இந்த சித்தர் இருக்கார், வள்ளி நாயக சுவாமி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் விபூதியெல்லாம் தருவாங்க. அது பிரசாதமாக நம்ம வாங்கிக்கலாம், நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப விசேஷமானது. ஒவ்வொரு சித்தரும் ஒவ்வொன்றும் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அங்கே போனால் வரலாறு கண்டிப்பாக சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோபுர திருப்பணி செஞ்சவர் தாங்க ஸ்ரீ ஞான தேசிகமூர்த்தி சுவாமி. இவரோட கோயில் வந்து ஆழ்வார் திருநகரில் இருக்குது. ஆனால் அதுக்கு பதிலாக என்ன சொல்லுவாங்கன்னா கோபுரத்தை அவர் நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. ஸோ நாம் அப்படி தான் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடலோரத்தில் அமைஞ்சிருப்பாருங்க மூணு சித்தர்கள். அதாவது கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஞான மௌனசாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமி இவங்க மூணு பேரும் இந்த மாதிரி ஒரு மர மர சுற்றுச்சூழல் அமைஞ்சிருப்பாங்க. இந்த மாதிரி கடற்கரை பக்கத்தில் இவ்வளோ மரம் அழகாக இருக்கிறது எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்கள் வந்து கூகுள் மேப்பில் போட்டாலும் வரும், இல்லை கேட்டாலும் கண்டிப்பாக லொக்கேஷன் சொல்லுவாங்க. இங்கே வந்து எல்லோரும் தியானம் பண்ணுவாங்க, அமைதியாக இருக்கும் இந்த இடமே. நீங்களும் வந்து போய் உங்கள் பிரார்த்தனையை தியானமாக பிரார்த்தனை பண்ணி சாமிகளை கும்பிட்டு வாங்கங்க.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீக்கெண்ட் வந்திருந்தோம், சாட்டர்டே வந்திருந்தோம். சாட்டர்டேவே அவ்வளோ கூட்டம். ஆனால் மத்தியான நேரம் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா கூட்டமே இல்லைங்க. ஸோ நீங்கள் வர மாதிரி இருந்துச்சுன்னா வீக்கெண்டில் மத்தியான டைமில் காலையில் நல்லா கடலெல்லாம் விளையாண்டுட்டு மத்தியானமாக வர மாதிரி பிளான் பண்ணுங்கள். இல்லைன்னா இயர்லியாக வர மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அது அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருகப்பெருமான் தாங்க கும்பிடணும். நாங்கள் வந்து திருப்தியாக அவரை கும்பிட்டோம். அவரையும் கும்பிட்டதுக்கப்புறம் யாரை கும்பிடணும்னு கேட்டிங்கன்னா வள்ளி குகைக்கு போய் வள்ளி அம்பாளை கும்பிடணுங்க. இதுதாங்க நம்ம திருச்செந்தூர் முருகனை வழிபடுற முறைங்க. ஃபஸ்ட்டு வந்து நாளை கிணத்துல குளிச்சுட்டு, கடலில் குளிச்சுட்டு, அப்புறம் பிள்ளையார் கும்பிட்டு, சித்தர்களை வணங்கிட்டு, அப்புறம் முருகன், வள்ளி குகை. இதுதாங்க முறை. ஸ்டார்டிங்லேயே நான் வந்து கிளாக் ரூம் காமிச்சிருப்பேன். நாங்கள் குளிச்சுட்டு மாற்ற வேண்டிய ட்ரெஸ்ஸை நான் அப்போவே எடுத்துகிட்டு போயிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நாங்கள் வெக்கேட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பொண்ணு அந்த சின்ன கயிற்றுல அழகாக நடந்து போச்சுங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. செம இல்லை அந்த குட்டி பொண்ணு எப்படி பாருங்கள். உங்களுக்கு அந்த குட்டி பொண்ணை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லா முருகன் கோயிலையும் மலை மேலே ஏறி போய் தான் சாமி கும்பிடுவோம். ஆனால் திருச்செந்தூரில் மட்டும் சாமி கீழே இருப்பாருங்க. நம்ம கீழே கும்பிட்டு அப்படியே மேல் நோக்கி ஏறுவோங்க. இது எனக்கு என் தம்பி சொன்னால் அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. நம்ம திருச்செந்தூரில் இதுதாங்க வழிபடுற முறை. எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா அதை நீங்கள் கமெண்ட்டில் தாராளமாக சொல்லுங்கள். மற்றவங்களுக்கு அது பயன்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். நான் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த பார்ட் ஒன் பார்ட் டூ வீடியோவை கடைசியில் தரேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பாருங்கள்.